சனி பகவான் ராசி அதிபதியாக கொண்டவங்க கும்பராசி அன்பர்கள். நீங்கள் பாருங்க, எப்பவுமே எந்த ஒரு விஷயத்தையுமே பொறுமையாக நிதானமாக செயல்படுத்துகிறவங்களா இருப்பீங்க. எதையுமே மேலோட்டமாக பார்க்காம அதோட தன்மையும் அதோட கருத்தையும் முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு செயல்படக்கூடிய தன்மை இயல்பாகவே கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு இருக்கும். இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ஒரு வாரம் எப்படிப்பட்ட ஒரு வாரமும் அமைஞ்சிருக்கு. என்ன விஷயத்துல அனுகூலமான பயன்கள் உங்களுக்கு கிடைக்கும், எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கும், பலமா என்ன அமையும், பலவீனமா என்ன நடக்கும், நீங்க நினைச்ச விஷயத்துல ஏற்படக்கூடிய தடைகள் நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கும்பராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். ஸோ இப்போ நாம முழுமையாக பாருங்க. நீங்க இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதற் கடவுளாக விளங்குகின்ற விநாயக பெருமானை வணங்கிட்டு நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க, நன்மை பிறக்கும், நல்லது உண்டாகும். உங்களுக்கு விநாயக பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனை நினச்சிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும், நன்மை உங்களுக்கு உண்டாகும். விநாயக பெருமானின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று உங்களோட வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்க உங்களுக்குமே நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு எல்லாமே எளிய முறையில் நீங்கள் தீர்வு பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சிக்கலாம். எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பை நீங்கள் உருவாக்கிக்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட வாரமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா ரொம்பவுமே அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பு உண்டாகிருக்கு. கடந்த கொஞ்ச காலமாக நிறைய சறுக்கல்களை சந்திச்சுட்டு வந்த நீங்கள் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் படிப்படியாக முன்னேற போறீங்க. ஏன்னா சில கிரக அமைப்பு அப்படி அமைஞ்சிருக்கு. ரொம்பவுமே அனுகூலமான பயன் உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது. சில இடத்துல வேலையில சின்ன சின்ன சறுக்கலுமே வரும். சில இடத்துல நீங்கள் சவாலாக உழைக்க வேண்டிய கட்டாயம் வரும். உத்தியோக ரீதியாக வேலையில சில சில மாற்றங்கள் வரலாம். ஆனால் இது எல்லாமே நடந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த காரியம் உங்களுக்கு நன்மையை தான் கொடுக்கும். வியாபாரத்திலையும் சரிங்க, விற்பனையிலும் சரிங்க, நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் இப்போ பெற போறீங்க. இதனால உங்களோட வங்கி இருப்பு அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை ஈடுபடுறீங்க அப்படின்னா முருகப்பெருமானோட அருளால் ஈடுபடுங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். குடும்பத்தில் இதுவரைக்கும் நிலவி வந்த குழப்பங்கள் நீங்கிடும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களோட பிள்ளைங்களால கூட நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் முக்கியமான ஒரு வேலையை நீங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய கட்டாயம் ஏற்படும். அதை சிறப்பாக செஞ்சு முடிங்களேன். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இது எல்லாமே நீங்கள் பெறக்கூடிய அமைப்பை உருவாக்கலாம். வியாபாரத்துலேயுமே நல்ல ஒரு லாபம் வரும். தொழிலை நீங்கள் சிறப்பாக விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு இப்போ வருது. தொழிலை தொழில்நுட்பத்தோடு மேம்படுத்தக்கூடிய அமைப்பு கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு இப்போ உண்டாகியிருக்கு. குடும்பத்தில் இருந்த கஷ்டம் நீங்கிடும். பிள்ளைங்களால் பெருமையும் மகிழ்ச்சியும் வந்து சேரும். பெரியவங்களோட ஆதரவு கூட பக்கபலமாக இருக்கும். குடும்பத்துக்காக பண வரவை அதிகரிக்க செய்ய போறீங்க. பண வரவை அதிகரிக்க பாடுபட்டு உழைக்கக்கூடிய பொன்னான காலம் இப்போ வந்திருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரும். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கணும். அப்படி பயன்படுத்திக்கிட்டா பிரகாசமான எதிர்காலத்தை நீங்கள் அடைவீங்க.
புதிய முதலீடுகள், புதிய வாய்ப்புகள் வரும்போது கவனமாக நீங்கள் அதில் செயல்படணும். ஜோதிட ரீதியாக சந்திர பகவானோட இடப்பெயர்ச்சி நல்லதையும் கெட்டதையும் கலந்த பலனை தரும். குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தை செல்வம் உண்டாகும், குடும்பத்தில் மகிழ்ச்சி தாண்டவம் ஆடும். எந்த விஷயத்துல எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, வியாபார விஷயத்துல அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க. புதுசாக முதலீடு செய்யறதா இருந்தால் பொறுமையாக, நிதானமாக, கவனமாக முதலீடு செய்யுங்க. இந்த வாரம் கும்பராசி அன்பர்கள் உங்களோட தொழில், உங்களுடைய உத்தியோகம், உங்களுடைய வியாபாரம், குடும்பம் இதோட வளர்ச்சிக்காக உழைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. பண விஷயத்துல ரொம்பவுமே பக்குவமா நீங்க நடந்துக்கணும். பெரியவங்களோட ஒத்துழைப்பு உங்களோட வாழ்க்கையில ஒரு பலத்தையே அதிகரிச்சு கொடுக்கும். தினமுமே உங்களோட வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி மனமாற விநாயக பெருமானை வழிபட்டுட்டு அன்றைய தினத்தை தொடங்குங்க. நன்மை பிறக்கும், நல்லது நடக்கும், காரிய தடைகள் விலகும். எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பை முதற் கடவுளான விநாயக பெருமானின் அருளால் நீங்க பெறுவீங்க. கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான வாய்ப்புகள் உருவாகும் அப்படின்னு பார்த்தா, முதல்ல அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு, அதுவும் அவிட்டம் 3 4ஆம் பாதம் இந்த கும்பராசியில் இருக்கு. இந்த வாரம் சுக சௌரியம் அதிகரிக்கும். சுப செய்தி மனதுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பக்தி மார்க்கத்துல ஈடுபட போறீங்க. சுப காரிய நிகழ்ச்சி மூலம் இல்லத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். வெளிநாட்டு பயணம் மற்றும் வணிகத்தால தன லாபம் உங்களுக்கு அதிகரிக்க போகுது. உங்களோட வீட்டில் பாருங்க, அமைதியும் நிம்மதியும் வந்து சேரும். மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலை இயற்கையிலேயே அமையும். வீண் செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கிட்டு சேமிச்சு வைக்கிறது நல்லது. வியாபாரத்துல போட்டிகளை சமாளிக்க கடினமா உழைச்சா மட்டும்தான் நீங்க ஆதாயத்தை பெற முடியும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அதிகமாக மகசூல் வரும். லாபத்தால் வசதி பெருகும். பணிபுரியக்கூடிய இடத்துல சிறப்பான முன்னேற்றம் வரும். வேலையில இருக்கக்கூடிய பெண்கள் உங்களுடைய உயர் அதிகாரிகளின் ஆதரவால் சிறப்பான முன்னேற்றத்தையுமே பெறுவீங்க. அதுக்கப்புறம் சதய நட்சத்திரக்காரங்க, உங்களுக்கு இந்த வாரம் பல வழியிலுமே ரொம்பவுமே சிறப்பான முன்னேற்றம் வரும். பல வழியிலிருந்து பணம் கூடுதலாக வந்து சேரும். பூமி அல்லது வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இப்போ ஏற்பட்டிருக்கு. மனைவியோட கருத்து வேறுபாடு ஏற்படாம பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் அனுசரித்து செல்வது வீட்டில் சந்தோஷத்தை கொடுக்கும். எதிர்காலத்தை கருத்துல வச்சுக்கிட்டு தொழிலில் புதிய திட்டத்தை தீட்டி முன்னேற பாருங்க. உறவுகள் வருகையால் சந்தோஷம் வரும். செலவுகளுமே கொஞ்சம் இருக்கும். சிறப்பான பொதுசன தொடர்பு காரணமா உபரி வருமானம் வந்து சேரும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் வீண் வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதே போல எதிரிகளிடம் இருந்து விலகி இருப்பது ரொம்பவுமே நல்லது. உங்களுடைய நற்குணங்கள் எல்லோர்கிட்டையுமே நல்ல ஒரு பாராட்டை பெற்றுக் கொடுக்கும். அதுக்கப்புறம் புரட்டாதி 1, 2, 3ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த வாரம் பாருங்களேன், உங்களுக்கு இனிமையான ஒரு வாரமாக கிரக நிலை அமைப்புகள் உண்டாக்கி தரப்போகுது. புண்ணிய திருத்தல யாத்திரை மேற்கொள்ள போறீங்க. இந்த ஒரு விஷயம் மனதுக்கு மகிழ்ச்சியையும் மன அமைதியும் கொடுக்கும். சீரான பொருளாதார உயர்வால எப்பொழுதுமே மனதுல மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது.
பொன் பொருள் ஆபரணங்கள் இதனோட சேர்க்கை அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களோட ஆசையை நீங்கள் நிறைவேற்றி வைக்க போறீங்க. இதனால குதூகலமான இன்பம் உங்களோட வீட்டில் உருவாகும். அனுபவபூர்வமான அறிவுத்திறன் கூடும். பூமி, வீடு இதன் மூலம் நல்ல ஒரு லாபம் வந்து சேரும். சிலருக்கெல்லாம் தேவையில்லாமல் வீண் விரயங்கள் ஏற்படலாம். கவனமாக இருங்க. மனைவியின் பணிவிடை மகிழ்ச்சியை தரும். மதிப்பு கௌரவம் அதிகரிக்கும். சோம்பேறித்தனமும் கொஞ்சம் வரும். அதுலேருந்து மீண்டு வருவதற்கு முயற்சி செய்யுங்க. சோம்பேறித்தனத்தினால பல பின்னடைவு வந்துடும். கவனமா இருங்க. பெண்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபடும் கூடிய வாய்ப்பு உண்டாகும். குடும்ப முன்னேற்றம் உண்டாகும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய கிரக அமைப்பு ரொம்பவுமே சிறப்பான அமைப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா உங்களோட ராசியில சனி பகவான் வக்கரத்தோட ராகு பகவானோட இணைஞ்சுக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்துல குரு இருக்கிறாரு. கலஸ்திரஸ்தானத்துல சுக்கிரனும் கேதுவும் இருக்காங்க. அஷ்டமஸ்தானத்துல சூரியனும் பாக்கியஸ்தானத்துல செவ்வாயும் புதனும் இருக்கிறாங்க. இந்த கிரக அமைப்புகள் உண்டாக்கக்கூடிய பலன்கள் ரொம்பவுமே யோகமானதாகவும் இருக்கு. கவனமா இருக்க வேண்டிய சூழ்நிலையும் கொடுக்குது. இந்த வாரம் இடமாற்றம் வரலாம். காரியங்கள் முடிவதில் தாமத போக்கு வரலாம். தேவையற்ற மன சஞ்சலத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னா நீங்க கவனமா எந்த ஒரு விஷயத்தையும் செய்யணும். நேருக்கு நேராக எந்த ஒரு விஷயத்தையுமே எதிர்க்காம அனுசரித்து போறது நல்லது. யாரையும் எதிர்க்காதீங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். புதிய வாடிக்கையாளர்கள்கிட்ட நிதானமாக பேசி உங்களோட தொழில் வியாபாரத்தை செய்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் வரலாம். பெண்களுக்கு யாரையுமே எதிர்த்து சண்டை சச்சரவுகளை ஈடுபடாமல் அனுசரித்து செல்வது நல்லதாக தரும். கலைத்துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதலாக உழைக்கிற மாதிரி இருக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மேல் இடத்தோட கருத்து வேற்றுமை வராமல் பார்த்துக்கோங்க. மாணவர்களுக்கு விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்வதன் மூலம் நீங்கள் சிறப்பான வாய்ப்புகளை பெறுவீங்க. கவனமாக இருக்கிறது இன்னுமே நல்லது. பாடங்களை படிக்கிறதுல கூடுதலாக கவனம் செலுத்துங்க. ஆசிரியர்கள்கிட்ட பேசும் பொழுதும் நிதானத்தை நீங்கள் கடைபிடிச்சே ஆகணும். இந்த வாரம் வாழ்க்கையில் ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகள் உங்களை வாழ்க்கையில சீரான முன்னேற்றத்தை கொடுக்கும். நிறைய அனுபவ பாடத்தை பெறுவீங்க. இதன் காரணமாக நீங்கள் கொஞ்சம் அசௌகரியத்தையுமே அனுபவிப்பீங்க. வேலை அலைச்சல் காரணமாக மன உளைச்சல் உண்டாகும். ஆனால் வேலை விஷயத்தை மட்டும் எந்த ஒரு பின்னடைவும் வருது அப்படின்னு நினைக்காதீங்க. எவ்வளவு அலைஞ்சாலுமே அது குடும்ப முன்னேற்றத்துக்கு உதவியாக இருக்கும். அதை மட்டும் கவனத்தில் கொண்டு நீங்கள் உங்களோட காரியத்தை செயல்படுங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும். குழந்தைகள் கூட உறவு பலப்படும். நீங்கள் சொன்ன பேச்சை கேட்கல அப்படின்னு இருந்தவங்களுக்குமே நல்ல ஒரு நீங்கள் சொல்கிற பேச்சை அவங்க கேட்பாங்க. அந்த மனதுக்கு ஆதரவு கொடுக்கும். இந்த வாரம் கும்பராசி அன்பர்கள் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி குறுக்கு வழியில் எடுக்காதீங்க. விதிமீறிகளை மீறாதீங்க. இது ரெண்டையுமே தவிர்த்தா நன்மையை நீங்கள் பெறுவீங்க. குழந்தைகள் தொடர்பான ஒரு பெரிய விஷயத்துல முன்னேற்றம் வரும். மற்றவங்களை நம்புறதுக்கு பதிலாக நீங்கள் உங்களை நம்பி வேலையை சரியான நேரத்தில் முடிப்பதற்கு முயற்சி செய்யுங்க. நன்மையை நீங்கள் பெறுவீங்க.
வேலையில் கவனக்குறைவாக இருக்கிறத தவிர்த்துடுங்க. குடும்பத்தில் சிறப்பான முன்னேற்றம் வரணும் அப்படின்னா நீங்கள் சொல்கிறத உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான முறையில் புரிய வைங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதும் நீங்கள் சிறப்பாக புரிஞ்சுக்கோங்க. ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்துங்க. சில பெரிய செலவுகள் திடீர்னு வரும். இந்த நேரத்தில் உங்களோட தொழிலில் எந்த விதமான ரிஸ்கையும் எதிர்க்காதீங்க. அப்படி ரிஸ்க் எடுக்கிறத தவிர்த்தாலே பெரும்பாலும் நீங்கள் நன்மைகளை பெற முடியும். இறைவன் அருளால் எல்லாமே நல்லதாக நடக்க இறை வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்க. நன்மை பிறக்கும், நல்லது உங்களோட வாழ்க்கையில் அமையும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.